Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர ஆட்சியை கவிழ்க்க முடியாது, எதிர்க்கட்சிக்கு பிரதமர் வழங்கிய பதிலடி. பொருளாதார வளர்ச்சி நிலைகள் பொதுமக்களுக்கு மத்திய வங்கி விசேட அறிவிப்பு. திருக்கோவிலில் பெரும் சோகம், கடலில் மாயமான மூவரும் சடலமாக மீட்பு. கொழும்பில் திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டியால் பரபரப்பு. சாரதி அனுமதி பத்திரம் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மஹிந்த மீது ஆளில்லா விமான தாக்குதல், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். கொழும்பில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதியுதவி. தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் மக்களால் நிறுவப்பட்ட அரசு. இது எவராலும் அசைக்க முடியாதது. எனவே இந்த அரசு கவிழுமென்று எதிரணியினர் கனவில் கூட நினைக்கக்கூடாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசு மீது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையிலான எதிர்க்கட்சியினர் முன்வைத்து வரும் விமர்சனங்கள் தொடர்பில் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பினார்கள். அந்த மக்களை எம்மை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளார்கள். மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து செயல்படுவது எமது பிரதான கடமை. மக்களுக்கு நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது எமது பிரதான குறிக்கோள். ஆளுந்தரப்பினரின் கல்வி தகமை பற்றி கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சியினர் முதலில் தங்கள் கல்வி தகமையை பரிசோதிக்க வேண்டும். பொய்களை சொல்லி நாம் ஆட்சிக்கு வரவில்லை. நாம் நேர்மையுடன் நடந்தபடியால் தான் மக்கள் எம்மை ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். எனவே மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். இனிமேல் இன, மத, மொழி ரீதியில் பிரச்சினைகள் வர இடமளிக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். பெருந்தொகையான மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சி பற்றிய தகவல்கள் கிடைக்காமை அவதானம் செலுத்த வேண்டிய பிரச்சினையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பல்வேறு நிதி மோசடிகள் குறித்து ஊடகவியலாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வெளிநாடுகளில் வட்டி வீதங்கள் இரண்டு வீதமாக குறைந்துள்ளது. அந்த நாடுகளில் உள்ள சேமிப்பாளர்கள் வட்டி வருமானத்தின் அடிப்படையில் தமது அன்றாட தேவைகளை தீர்மானிப்பதில்லை. பொருளாதாரம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி எடுத்துள்ள பல்வேறு தீர்மானங்கள் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளை மாத்திரம் பேசும் மக்களை சென்றடைவது குறைவாக உள்ளது.
மேலும் கடவு சொல் மற்றும் ஓடிபி குறியீட்டை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் சிக்கல் உள்ளது. அது குறித்து மக்கள் விழிப்புடன் இருப்பது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
திருக்கோவில் சங்கமன் கண்டி கடலில் மூழ்கி காணாமல் போன தந்தை, மகன் மற்றும் மருமகன் ஆகியோரின் சடலங்கள் இன்று மாலை விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரையில் ஒதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சங்கமன் கண்டியை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய மயில் வாகனம் நந்தராஜ், நந்தராஜின் பதினைந்து வயதுடைய மகன் மற்றும் நந்தராஜின் சகோதரியின் மகனான பதினேழு வயதுடைய மருமகன் ஆகிய மூவருமே சடலமாக மீட்கப்பட்டனர். சம்பவ தினமான நேற்று புதன்கிழமை மாலை மூவரும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சங்கமன் கண்டி கடலுக்கு நீராட சென்றுள்ளனர். இதன்போது நந்தராஜின் மகனும் மருமகனும் கடலில் அலைகளில் இழுத்து செல்லப்பட்டதை அடுத்து நந்தராஜ் அவர்களை காப்பாற்றுவதற்காக கடலில் குதித்த போது கடல் அலைகள் இழுத்து சென்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து காணாமல் போனவர்களை கடற்படை மற்றும் போலீசாருடன் இணைந்து தேடு நடவடிக்கையில் ஈடுபடுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரை பகுதியில் இன்று காலையில் முதலில் பதினேழு வயது சிறுவனின் சடலம் கரையொதுங்கியது. இதனையடுத்து சில மணி நேரத்தின் பின்னர் மற்ற இருவரது சடலம் கரையொதுங்கியதை அடுத்து சடலங்களை மீட்டு திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு காலி முகத்திடலில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோர்களின் சாரதி அனுமதி பத்திரத்தை பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்படும் அல்லது சாரதி அனுமதி பத்திரம் காவல்துறையினரால் ரத்து செய்யப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனவே மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம் என அனைத்து சாரதிகளையும் இலங்கை காவல்துறையினர் கேட்டுக்கொள்கின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கை தொடர்பில் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போதே காவல்துறையினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை மா அதிபர் தயாராக உள்ளார். ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலை எதிர்கொள்ள மகிந்தவை சுற்றியுள்ளவர்கள் போதாது. டி பிப்டி சிக்ஸ் அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல. மனோஜ் கமகே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள். மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை. அது எங்கிருந்து வருகிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டுக்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். நாம் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் நானும் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கொள்ளுப்பிட்டி கோல்பேஸ் ஹோட்டலுக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் சாரதி பேருந்துக்கு அடியில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுவோர் மற்றும் கலைஞர்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பான வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நடவடிக்கைகள் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. இந்த நிதியத்தின் மூலமாக குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வீடுகளையும் கலைஞர்களுக்கு நூற்றி எட்டு வீடுகளையும் நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.